ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு பாசுரம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் 26வது பாசுரம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற் 10 இரண்டாம் திருமொழி சீதக்கடல் பாசுரம் 4.
உழந்தாள் நறுனை ஓரோர் தடா உண்ண இழந்தால் எறிவினால் ஈர்த்து எழில் மத்தின். உழந்தாள் நறுனை ஓரோர் தடா உண்ண இழந்தால் எறிவினால் ஈர்த்து எழில் மத்தின். பழந்தாம் பாலோச்ச பயத்தால் தவழ்ந்தான் முழந்தால் இருந்தவ காணீரே. முகிழ் முலையீர் வந்து காணீரே. பழந்தாம் பாலோச்ச பயத்தால் தவழ்ந்தான் முழந்தால் இருந்தவ காணீரே. முகிழ் முலையீர் வந்து காணீரே.
கண்ணனெம்பெருமானுடைய முழங்கால்களின் அழகை இந்த பாசுரத்திலே ஆழ்வார் அருளிச் செய்திருக்கிறார். உழந்தாள் நறுணை ஓரோர் தடா உண்ண. ஆயர்பாடி மக்கள் தங்களுடைய பிரதான தொழிலே என்ன அப்படின்னா, மாடுகளை மேய்க்கணும், பால் கறக்கணும், பால் காய்ச்சணும், மோராக்கணும், தயிராக்கணும், மோரை கடையணும், வெண்ணெய் எடுக்கணும், வெண்ணெயை காய்ச்சணும், அதிலிருந்து நெய் எடுத்து அந்த நெய்யை விற்று அப்படிதான் அவர்களுடைய வாழ்க்கை முறை இருக்குது. இப்போ இவ்வளோ உழைப்புக்கு பின்னாடி தான் நறுமணமிக்க நெய் தடால கிடைக்கும், அதாவது பானையில் கிடைக்கும் இல்லையா? இப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரா அப்படின்னா, எங்கெல்லாம் ஒவ்வொரு தடா தடாவாக நெய்யை அடுக்கி வச்சுருக்காங்களோ அந்த ஒவ்வொரு தடாவாக எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காராம். உழந்தால் நறுணை ஓரோர் தடா உண்ண, ஒவ்வொரு தடாவிலும் இருக்கக்கூடிய நெய்யை, நறுமணமிக்க அந்த நெய்களை, இவ்வளோ உழைத்து ஆயர்பாடி மக்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய நெய்யை கிருஷ்ணர் சத்தமில்லாமல் சாப்பிட்டு போயிடுறாராம். இழந்தால் எரிவினால் ஈர்த்து எழில் மத்தின். இதை பார்த்த யசோதை தாய்க்கு மனம் பதபதைத்ததான். ஏன் அப்படின்னா, ஒன்று நெய் காணாமல் போகுது, யாருன்னா கேட்பாங்க அப்படிங்கிறத விட்டுட்டு கிருஷ்ணர் வயிறு என்னத்துக்கு ஆகிறது, சின்ன குழந்தை இப்போ தான் பிறந்திருக்கான், இவன் இவ்வளோ நெய்யாக எடுத்து குடிச்சிட்டு இருந்தா அஜீரணம் வராதா, ஜீரண கோளாறு ஆகாதா, உடம்புக்கு என்ன உபாதை வருமோன்னு சொல்லிட்டு யசோதை தாய்க்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சான். இப்போ குழந்தைங்கள ஒரு தாய் பயமாக இருக்குது, குழந்தைக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு பதட்டப்படுறாங்கன்னா அப்போ குழந்தைய என்ன சொல்லுவாங்க?
கோபத்தை திட்டுவாங்க, அதட்டுவாங்க, கண்டிப்பாங்க. ஒரு படி மேலே போனால் 2 அடி கொடுப்பாங்க. அப்போ யசோதை தாயார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யசோதையே என்ன பண்ணுவாங்க, வீட்டில் பால் கடையிறது, தயிர் கடையிறது, நெய் கடையிறது தானே அவங்க வேலையும். அப்போ அந்த தயிரை கடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய மத்து இருக்கு இல்லையா, அந்த மத்தில் கயிறு இருக்கும். அப்போ அந்த மத்தில் இருக்கக்கூடிய கயிறை எடுத்து அடிக்கிற மாதிரி ஓங்குறாங்களாம். கண்ணன் மேலே அடிக்கிற மாதிரி ஓங்குறாங்களாம். அதான் ஈர்த்து எழில் மத்தின் பழந்தாம் பாலோச்ச. அப்போ அடிப்பது போல கையை ஓங்கின உடனே தாயாரும் ஓங்குற மாதிரி ஓங்குறாங்க, கிருஷ்ணரும் பயப்படுற மாதிரி பயந்து இப்போ தவழ்ந்துட்டு இருக்காரு இல்லையா, கிருஷ்ணன் இப்போ தானே பிறந்திருக்காரு, அப்படி 4 கால் அப்படியே தவழ்ந்து ஓடுறாராம். அப்படி தவழ்ந்து ஓடும்போது அந்த கிருஷ்ணனுடைய முழங்கால்களை பார்ப்பதற்கு நமக்கு காண கிடைக்குதாம். இப்போ அந்த அவன் 2 கால்களும் அவன் தவழ்ந்து ஓடும்போது அந்த முழங்கால்களுடைய அழகை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறாராம். அழகான முளையுடையீர்களே, வந்து என் கிருஷ்ணன் தவழ்ந்து போகும்போது அவனுடைய முழங்கால்களின் அழகை வந்து ரசித்து பாருங்கோள், வந்து காணுங்கள் என்று யசோதை தாயார் அங்கே இருக்கக்கூடிய ஆயர்பாடி மக்களிடத்தே கண்ணனுடைய முழங்கால்களின் அழகை வர்ணிப்பதாக ஆழ்வார் அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.